ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக சிம்பிளாக ஒரு சிக்கன் தண்ணி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாங்க இது. இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுக்குங்க. நான் கடலை எண்ணெய் விட்டுருக்குறேன். கடலை எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்குங்க. கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் வதங்கட்டும். பாருங்க, இப்போ வெங்காயம் பாதி வதங்கிருச்சு நம்மளுக்கு. வெங்காயம் கண்ணாடி பதம் இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய தக்காளி, அதை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, நம்மளுக்கு இப்போ பாதி அளவுக்கு வதங்கிருச்சு தக்காளி. இந்த அளவு வதங்கினாலே போதும். நாம் அரை கிலோ சிக்கன் எடுத்து நான் அலசி எடுத்து வச்சுருக்கிற சுத்தம் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா கலங்குற அளவுக்கு, கலந்து வர்ற அளவுக்கு நம்ம பரட்டி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா கலந்துருச்சு. இந்த அளவு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மசாலா பொடி வந்து நான் வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கிற மல்லி, சீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து இதோட வீடியோ நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கிறேன், போய் பாருங்கள். அந்த மசாலா தூள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம குழம்பு தண்ணியாட்டு தான் வைக்க போகிறோம். அதனால் நான் வெங்காயம் எதுவுமே வதக்கி சேர்த்துக்கல, சும்மா மசாலா பொடி மட்டும் சேர்த்துருக்குறேன். மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா பெரட்டி விடும்போது நல்லா கறியில் வந்து கலந்துருச்சு மசாலா வந்து. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள்.
நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே மல்லித்தழை சேர்த்துக்குங்க. மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, இந்தளவு தண்ணி சேர்த்தாலே போதும். நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் நான் ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்துட்டு நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி பிடிச்சி வெந்துட்டுருக்குது. இந்த அளவு நம்மளுக்கு 2 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரையவே அலாசி தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம குழம்பு வந்து தண்ணி மாதிரி வைக்க போகிறோம். அதனால நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். பாருங்கள், இந்த அளவு தண்ணி மாதிரி இருந்தாவே போதும். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிராய்லர் சிக்கனே வந்து நாட்டுக்கோழி சிக்கன் டேஸ்ட்டுக்கு வந்துடும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். 5 நிமிஷம் கழித்து நமக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே ஓரளவு குழம்பு ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு அளவாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக சேர்த்துருக்குறோம். இப்போ செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சிக்கன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.